இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த காணொலியை முழுவதுமாக பார்க்கிறதுக்கு முதல் இதை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், வழமையாக ஏதாவது ஒரு பகுதியில வந்து ஆபத்து இருக்கிறது, ஆகவே அந்த பகுதி மக்களை நாங்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியாக வலியுறுத்துவோம். ஆனால் இந்த ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாகவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எல்லா பகுதிகளுமே தற்பொழுது ஆபத்தில் இருக்கிறதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில எல்லாருக்கும் இந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்றதுக்காகத்தான் முடிந்த அளவு இதனை பகிர சொல்லுகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் இதை வந்து நீங்கள் இன்றைய தினமும் நாளைய தினமும் சாதாரணமாக இது வழமையாக வரக்கூடிய ஒரு காற்று தான், சற்று வேகமாக இருக்கும் அல்லது இது வழமையான மழை போன்றுதான் என்று சொல்லி நீங்கள் சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் இந்த ஒரு விடயம் இதுதான் வரலாற்றில் முதல் தடவை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. நீங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாத அளவுக்கு ஒரு வலுப்பெற்றிருக்கக்கூடிய புயல் என்றுமே சொல்லப்படுகின்றது. வரலாற்றில் முதல் தடவை என்று ஏன் சொல்லப்படுகின்றது? நீங்கள் வந்து 2 நாட்களாக ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு செய்திகளாக பார்த்து கொண்டிருப்பீர்கள், இப்படியாக நடக்கின்றது அப்படியாக நடக்கின்றது என்று சொல்லி. ஆனால் இந்த காணொலி மூலமாக தற்பொழுதைய நிலவரம் என்ன, எந்தெந்த பகுதிகள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும், யாரை அவசரத்துக்கு நீங்கள் அழைக்க முடியும் என்ற தகவல்கள்ல இருந்து தற்பொழுது வடக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் பலத்த மழை மட்டும் இருக்கு, தொடர்ச்சியான மழை மட்டும் இருக்கின்றதே தவிர காற்று அதிகமாக வீசவில்லை. ஆகவே இந்த புயல் வடபகுதிகளை வந்து தாக்காதா, இங்கால பக்கம் வந்து வராதா, ஆகவே நாங்கள் சாதாரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க முடியாது. ஏனென்றால் இனித்தான் அதனுடைய உக்கிரம் இருக்கின்றது. அந்த வகையிலே என்னவெல்லாம் நடக்க இருக்கின்றது என்றதை ஒட்டுமொத்தமாக இந்த காணொலியில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சங்கவி. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இது சம்பந்தமான வீடியோக்கள் நான் போடுகின்ற பொழுது உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே 1867ஆம் ஆண்டு, அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுக்கு பின்னராகத்தான் முதல் முதலாக நில அளவை திணைக்களத்தின் கீழ் விஞ்ஞான முறைகளினான வானிலை அவதானிப்பு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அன்றில இருந்து அந்த 1867ஆம் ஆண்டுல இருந்து அந்த விஞ்ஞான முறையிலான அளவுகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டாலும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இது போன்ற ஒரு நகர்வு பாதையை எந்த ஒரு புயலோ எந்த ஒரு தாழமுகமோ கொண்டிருக்கவில்லை அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதுதான் வரலாற்றிலே முதல் தடவையாக ஒரு உக்கிரமான ஒரு புயலாக வலுப்பெற்றிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே மக்களை தயவு செய்து நீங்கள் இதனை வந்து சாதாரணமாக கடந்து செல்ல வேண்டாம். உங்களுக்கான அனர்த்த எச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்ற பொழுது அது குறித்து நீங்கள் அவதானமாக இருந்து கொள்வது சிறந்தது. ஏனென்றால் இது ஒரு முழு அளவிலான புயல் அப்படி என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அதனை நீங்கள் மறக்காமல் அதற்கான முன்னாயத்தங்களுடன் நீங்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் நாட்டில் இந்த சீரற்ற நிலைமை காரணமாக பல பகுதிகளில் பாரிய வெள்ள அனர்த்தம் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக நீர்ப்பாசன திணைக்களம் வந்து எச்சரித்திருக்கின்றது. குறிப்பாக அடுத்து வரும் 48 மணித்தியாலயங்கள்ல களனி கங்கை ஆற்று படுக்கையின் தாழ்நில பகுதிகளுக்கு பாரிய வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே அந்த பகுதிகளை அண்டிய மக்கள் நீங்கள் பாதுகாப்பாகவும் முடிந்த அளவு அந்த பகுதிகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதும் கூட சிறப்பானதாக இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது இந்த தாளமுகம் என்றது புயலாக வலுப்பெற்றிருக்கின்றது. இந்த புயலுக்கு திவா அப்படி என்று சொல்லி பெயரிட்டிருக்கின்றார்கள். இந்த திவா புயல் வந்து தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல வடபகுதிகளில் இன்னுமே புயலுக்கான தாக்கம் இல்லை அப்படி என்று சொல்லி நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் தற்பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கின்ற நேரம் வந்து 28ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 11:30க்கு நான் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேர அட்டவணையின்படி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வாழைச்சேனைக்கும் பொலனறுவைக்கும் இடையிலே, அதாவது அதனை தாண்டியும் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மையம் கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இது தொடர்ந்துமே இதன் பின்னராகத்தான் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே தற்பொழுது இங்கே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டாம். குறிப்பாக சில பகுதிகள் வந்து மழையினால நிறைய பாதிப்புகள் இருக்கின்றது. ஆனால் புயலினுடைய தாக்கம் இன்னமுமே வடபகுதிகளுக்கு வரவில்லை. தற்பொழுதுதான் நகர்ந்த வண்ணமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக நேற்று மாலையை பொறுத்த வரைக்கும் நேற்று மாலை வரைக்கும் மணிக்கு 18 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்த புயல் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருவதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் நேற்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இந்த திவா புயல் என்றது வந்து அதனுடைய மைய சுழற்சி மணிக்கு 48 கிலோமீட்டர் என்ற அளவில காணப்பட்டது. அதே சமயம் இன்றைய நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா மணிக்கு 32 கிலோமீட்டர் வேகத்திலே காணப்படுகிறதாக சொல்லப்படுகின்றது. ஆனாலுமே இன்றைய நாள் பிற்பகல் வேளையில இருந்து மீண்டுமாக நகர்வு வேகமும் மைய சுழற்சியின் வேகமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. குறிப்பாக நேற்றைய நாளை விட தற்பொழுது குறைந்திருக்கின்ற நினைத்து நீங்கள் சந்தோஷப்பட முடியாது. ஏனென்றால் மாலை வேளையிலிருந்து தான் மீண்டுமாக அதனுடைய வேகம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இதனுடைய மையத்தை பொறுத்த வரைக்கும் இது முழுவதுமாக வழமையாக கடற்பகுதிகளின் ஊடாக கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த பகுதிகளில் அதிகமான கொந்தளிப்புகள் இருக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த முறை இந்த புயலினுடைய மையம் முழுவதுமே நிலப்பகுதியின் ஊடாக வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து நாளை பிற்பகல் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அம்பலவன் பொக்கணை பகுதியினூடாக வெளியேறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல தொடர்ச்சியான மழை பெய்த வண்ணமாக இருக்கின்றது. நிறைய உயிரிழப்புகளுமே நடந்த வண்ணமாக இருக்கின்றது. இந்த தொடர்ச்சியான மழை காரணமாக வெள்ளம் அதிகமாகவே பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரியாக போக்குவரத்துகள் வந்து நிறைய இடங்களில் தடைப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னராக புயலினுடைய தாக்கமும் வருகின்ற பொழுது குறிப்பாக தமிழர் பகுதியை பொறுத்தவரைக்கும் வவுனியா பக்கமும் கூட அதிகளவான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே புயலினுடைய தாக்கம் வருகின்ற பொழுது அது இன்னுமே அதிகரிக்கிறதுக்கான பாதிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே முன்னாத்துடன் எல்லாரும் இருக்கிறது வந்து மிகவுமே சிறப்பானதாக இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது வரைக்கும் இந்த மழை பெய்து கொண்டிருக்கிறதுடன் சில சில நேரங்களில் தொடர்ச்சியாக இல்லாமல் குறிப்பிட்ட சில நேரங்களில் வந்து ஒரு பலத்த காற்றும் சரி அல்லது இடிமின்னலுடன் கூடிய மழையுமாக சரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே காற்றினுடைய வேகம் போக போக 60 மணிக்கு 60 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வேகங்களையும் கூட வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே முடிந்தளவு மக்கள் நீங்கள் உங்களுடைய பயணங்களை தவிர்த்துக் கொள்வது சிறந்தது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை தற்பொழுது எப்பொழுது சீருக்கு வரும் அப்படின்னு சொல்லி உடனடியாக சொல்ல முடியாது. நாளைய தினம்தான் இது பற்றி ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர முடியும். இருந்தாலும் அதற்கு அடுத்த நாட்களும் கூட கிட்டத்தட்ட 1ஆம் தேதி வரைக்குமே இதனுடைய தாக்கம் வந்து இருக்கும் என்கின்ற மாதிரியாக தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும் என்கின்ற மாதிரியாக தான் சொல்லப்படுகின்றது. ஆகவே குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், கண்டி, பொலனறுவை, அனுராதபுரம், புத்தளம், சிலாபம், குருநாகல், கொழும்பு மாவட்டத்திலையும் கூட பல பகுதிகளில் வந்து மிக கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இதிலேயே உங்களுக்கு தெரிந்திருக்கும் கிட்டத்தட்ட வடபகுதியில் இருக்கக்கூடிய நிறைய தமிழர் பகுதிகளில் வந்து அந்த மிக கனமழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து சாதாரண ஒரு விடயமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் வெளியிலே பயணம் செய்கிறது அல்லாட்டி இந்த வெள்ளமெல்லாம் நாங்கள் இலகுவாக கடந்து விடலாம் என்று சொல்லி நீங்கள் செல்றது வந்து உண்மைக்குமே உங்களுடைய உயிரை நீங்களே ஆபத்தில் வைப்பது போன்ற ஒரு விடயமாகத்தான் அமையும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்தும் நிலப்பகுதியினூடாக நகர்ந்து வரக்கூடிய இந்த புயல் வந்து அதனுடைய மையம் நாளைய தினம் கடற்பகுதியினூடாக வெளியேறுகின்ற பொழுது வடக்கு மாகாணம் குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் வந்து மிக கனமழை கிடைக்கப்பெறும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாளைய தினம்தான் இது கடல் பகுதியினூடாக கடக்க இருக்கின்றது. ஆகவே அந்த நேரத்துல வந்து இந்த மூன்று மாவட்டங்களையுமே இன்னுமே அதிகமான கனமழை கிடைக்கப்பெறும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக அடுத்த ஒரு இயற்கை அனர்த்த எச்சரிக்கை என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் 28ஆம் தேதி அதிகாலை 2 மணி முதல் நாளைய தினம் வந்து பிற்பகல் 2 மணி வரைக்கும் அந்த 24 மணித்தியாலயங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மண் சரிவு அபாய எச்சரிக்கையினுடைய 3ஆம் மட்டத்தை வெளியிட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பதுளை மாவட்டம், கண்டி மாவட்டம், மாத்தளை மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், குறிப்பாக மலையக பகுதிகளில் வாழக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து இது சார்ந்து நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம், முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். ஆகவே மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் வந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த சீரற்ற வானிலையால வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதுக்குமே கடற்படை தொடர்ந்துமே நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே தேவை இருப்பவர்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் சரியான இடங்களை வந்து நாடுவதனூடாக உங்களுக்கான முதலுதவிகளையோ அல்லாட்டி உங்களுக்கான உணவுப் பொருட்களையோ நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக தற்பொழுது இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனர்த்தத்திலே வந்து ஒரு பெரிய பாதிப்பு என்று பார்ப்போமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில இருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு பேருந்து வந்து பாரிய வெள்ளத்திலே சிக்குண்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதனுடைய மீட்பு பணிக்காக உலங்கு வானூர்தியுமே சென்று அங்கிருந்து அந்த மீட்பு பணிகள் வந்து நடைபெற்ற வண்ணமாக இருக்கிறது. குறிப்பாக இது வந்து ராஜாங்கனை பகுதி வீதியூடாக ஊடறுத்து செல்லும் வெள்ளத்துல தான் பேருந்து வந்து சிக்கி இருக்கிறதாக புத்தளம் மாவட்ட செயலகம் வந்து தெரிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த பயணங்கள் தூர பயணங்கள் செய்வதாக இருக்கட்டும் அல்லது பக்கத்துல தான் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளூர் பயணங்கள் செய்யறதாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக எல்லா பயணங்களையுமே நீங்கள் நிறுத்திக் கொள்வது சிறந்தது அடுத்த அறிவிப்புகள் வரும் வரைக்கும். அது மட்டுமின்றி தற்பொழுது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா 56க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. 14 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். 21 பேருக்கும் அதிகமானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காணாமல் போயிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கின்றது தெரியவில்லை. ஆகவே தயவு செய்து இதனை ஒரு சாதாரண விடயம் என்று கடந்து செல்லாமல் இது பற்றி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. அதே சமயம் அவசர அழைப்பு மையம் 117 அல்லது இந்த திரையிலே தெரியக்கூடிய இந்த ஒரு தொலைபேசி இலக்கங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நான் இந்த காணொலியில் இறுதியாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் என்றது, நீங்கள் எந்த இடத்துல இருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றதை வந்து கருத்து பரவலை பகிர்வது மட்டுமல்லாமல் உங்களினுடைய இடங்களில் இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, எவ்வாறு இருக்கின்றது என்றதை நீங்கள் பகிர்ந்து கொள்வதனூடாக அல்லது உங்களினுடைய இடங்களிலே அந்த பாதிப்பு தற்பொழுது குறைந்திருக்கு என்று சொல்லி சொன்னால் அதற்கான விடயங்கள் எல்லாம் நீங்கள் என்னென்ன செய்திருந்தீர்கள், என்னென்ன முன்னாயத்த நடவடிக்கை மேற்கொண்டிருந்தீர்கள் சொல்லி நீங்கள் பகிர்வதனூடாக இனி பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்வார்கள். ஆகவே உங்களுடைய இடங்களை குறிப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னன்றதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.